அடுத்து நிகழ்ச்சி துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டனெழில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அடுத்து அடுத்த நிகழ்ச்சி துவக்கமாக நம்ம அன்னை தெரசா பார்வையற்றோர் நல அறக்கட்டளையின் தலைவர் கணேசன் ஐயா சுந்தரவர்களுக்கும் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாதந்தோறும் நிதியுதவி கொடுத்துட்டு இருக்காங்க. மாசமானா பதிமூணாயிரம் ரூபாய் நம்மளுக்கு நிதியுதவி கொடுத்துட்டு இருக்காங்க. சாப்பாடு மதியம் லஞ்சு அஞ்சு கிலோ அரிசியோட கொடுத்துருக்காங்க. இந்த மாசம் கரூர் மாவட்டத்துல ஒரு தனியார் நிறுவனத்துல பணிபுரியக்கூடிய மணிகண்டன் ஒருத்தர் தெரிஞ்ச தோழர் ஒருத்தர் வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக வரத்ராஜ் அவர் கையில ஐயாயிரம் ரூபாய் ஒப்படைச்சு ஒரு இருபத்தி அஞ்சு பயனாளிக்கு ஃபைவ் ஃபோல்டு ஸ்டிக்கு கொடுக்கறதுக்கு உதவி செய்த மணிகண்டன் அவர்களுக்கு நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பாத்தீங்கன்னா இந்த சாப்பாடே அவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க ரெகுலர். அவங்களுக்கு வந்து நம்ம கரவொலி கொடுக்கறதே இல்லை. சாப்பாடு நல்லா இருக்காமா எல்லாத்துக்குமே? ஏன் அதை அடிக்கடி நம்ம உச்சரிச்சு அவங்களுக்கு கரவொலி கொடுக்கலாமே, சரிங்களா? அடுத்து நம்ம மாவட்ட நிர்வாகத்தோட ஒத்துழைச்சு அனைத்து பயனாளிகளும் வளமோடு வாழ்க வாழ்க என கூறி நம்ம அந்த ஸ்டிக்கு ஃபைவ் போல்ட் ஸ்டிக்கு கொடுத்த மணிகண்டனை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பரத்ராஜ்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் வந்து உங்க எல்லாருக்கும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா வாழ்த்துக்கள். இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் அனைவருக்கும் அனைத்து உரிமைகளும் சமமாக சமவாய்ப்பு முறையில் கிடைத்து எல்லோரும் நன்மதிப்போடு வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நான் வந்து மணிகண்டன் சாரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம்னு இருக்கேன். அவர் வந்து எனக்கு வந்து மேலாளரா இருந்தாரு, பொது மேலாளரா அந்த நிறுவனத்துல நானும் பணிபுரிஞ்சிருக்கேன்.
அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு நிறுவனத்துல ஒரு பதினைந்து வருட காலமாக பணிபுரிந்து ஒரு பொது மேலாளராக உயர்ந்து இப்பொழுது அவரை தாண்டி வந்து அந்த நிறுவனத்துல வேற யாரும் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு. சோ அந்த நிறுவனத்துல நான் வந்து அவர்கிட்ட நிறைய கத்துக்கிட்டு அந்த நிறுவனத்துக்கு நான் செல்லும் போது ஒரு ஜீரோ அப்படிங்கிற நில நிலைமையில தான் நான் போனேன். ஜீரோங்கிற நிலைமையில தான் போனேன். ஆனா வெளியே வரும்போது அந்த நிறுவனத்துல எந்த ப்ராடக்ட் வந்து செல் பண்றாங்களோ அந்த ப்ராடக்டினுடைய முழு மதிப்பு, அதனுடைய தத்துவம், என்னென்ன வந்து தனித்துவம் இருக்கு, அது எங்கெங்க இது பண்றாங்க, பர்ச்சேஸ் பண்றாங்க, எங்க விற்பனை பண்றாங்கிறத முதற்கொண்டு நான் வந்து அந்த நிறுவனத்துல இருந்து கத்துக்கிட்டேன். அதுவும் இல்லாம விற்பனைங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கி வச்சிருக்கோம், பட் ஆனா அந்த பொருளை வந்து விற்கிறது வந்து ரொம்ப சுலபமான விஷயம் கிடையாது. நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இப்போ அந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்கு, ஒவ்வொரு வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம எப்படி போய் சேர்க்கிறது, அதை வந்து என்னுடைய பொது மேலாளர்கிட்ட வந்து நான் நிறைய கத்துட்டு இருந்திருக்கேன். ஒரு ப்ராடக்ட் கொடுத்து அந்த ப்ராடக்டினுடைய தன்மையை சொல்லி நம்ம விற்கணும்னா எல்லாராலையும் முடியாது. சேல்ஸ் பர்சன்ஸுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு. அந்த தனித்துவம் வந்து அவர்கிட்ட நிறையவே இருக்கிறதுனாலதான் அவர் வந்து பொது மேலாளரா இருக்கிறாரு. நான் இதை பத்தி நான் வந்து போய் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேங்க சார், இந்த மாதிரி பார்வையற்றவர்களுக்கு வந்து ஒரு அறக்கட்டளை மூலியமா மாதம் மாதம் வந்து தானியங்கள் வழங்கிட்டு பொது சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆஹ் அன்னை தெரசா பார்வையற்றோர் அறக்கட்டளை மூலியமா. சோ நீங்க ஏதாவது டொனேஷன் பண்றீங்களான்னு கூட நான் கேட்கல, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட போய் ஒரு ஒரு மணி நேரம் வந்து பேசிட்டு இருந்தேன். அவரா வந்து முன் வந்து நீ சொல்லுங்க, நான் வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது வாக்கிங் ஸ்டிக்கோ கண்ணாடி இந்த மாதிரியான பொருட்கள் வந்து நான் ஸ்பான்சர் பண்றேன்னு சொன்னாரு. சொன்னபடியே போன மாதம் டிசம்பர் மாதம் வந்து இறுதியில என்கிட்ட சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு தடவை போன் பண்ணேன். சரிப்பா வந்து வாங்கிக்கங்க, முதல் தவணையா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அதுக்கு வந்து வாக்கிங் ஸ்டிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. சோ அதற்கு வந்து அந்த ஒரு பெருமிதமான, யாரும் வந்து இவ்வளவு பெரிய இடத்துல இருந்து அவங்க வந்து உதவி பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்க மாட்டாங்க. பட் ஆனா இவர் அந்த உதவிக்கரம் நீட்டியதற்காக நான் சொன்னதை கேட்டு அதற்கு இணங்கி எனக்கும் ஒரு மதிப்பளித்து இதற்கு வந்து காசு கொடுத்த திரு மணிகண்டன் சார் அவர்களுக்கு உளமார்ந்த நன்றியினை உங்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த அடுத்த நிகழ்வாக பார்த்தீங்கன்னா நம்ம மதிப்புக்குரிய மாமா மோகன் மாமா ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
சரியா தானே?
குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த மணிகண்டன் சார் நம்ம கட்டளையோட அ- அன்னை தெரசா பார்வையற்ற அறக்கட்டளையோட பணிகள் இப்போதான் பரவலாக கரூரில் எல்லா பக்கமும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனுடைய ஒரு நீட்சியாக தான் இந்த மணிகண்டன் சார் வந்து உதவி செஞ்சிருக்காரு. அவருக்கு நம்முடைய சார்பாக உளமார்ந்த நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து சிறப்பாக இந்த பணியை செஞ்சுட்டு வர- வரக்கூடிய அன்பழகன் அவர்களுக்கும் நம்முடைய அஹ், வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ், இதுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு வேணும். நம்ம இங்க வந்து செய்யறோம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு நம்ம கட்டுப்படணும். அதுதான் வந்து பயன். அவங்க இங்க போகாதீங்க அப்படின்னா நம்ம போகக்கூடாது. ஏன்னா இந்த ஸ்கூல் வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு அவர் பட்ட பாடு அவருக்கு தான் தெரியும் இல்லையா? அதனால ஆர்கனைஸ் பண்றவங்களுக்கு நாம என்ன செய்யணும்? அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அது மாதிரி சிறப்பா இருக்கும். இனி அது சிறப்பா தொடரும்னு நினைக்கிறேன். நாம இன்னும் தொடர்ந்து பயணிப்போம், சிறப்பா செயல்படுவோம். எல்லோருக்கும் வணக்கம்.
மகளிர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி குளித்தலை.
அனைவருக்கும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அறக்கட்டளை ஆரம்பித்த அன்னை தெரசா அறக்கட்டளை ஆரம்பித்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது.
மாவட்டத்தில் பயணிக்கக்கூடிய
மாவட்டத்திலேயே மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு இதுல வந்து அந்த அந்த விஷயங்களை நடத்தணும் அப்படின்னா, ஒரு அறக்கட்டளை நடத்தணும், அவங்கள மக்களை ஆர்கனைஸ் பண்ணணும்னா எவ்வளவு கஷ்டங்கிறது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எங்களுக்கு தெரியும். நான் அவங்கள்ட்ட அவர்கிட்ட பேசியிருக்கேன். அதாவது அங்கிட்ட பேசும்போதெல்லாம் இவங்களுக்கு கஷ்டங்கள்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கஷ்டங்கள்லாம் வந்தது. வந்தாலும் எந்த இடர் வந்தாலும் எப்பொழுதும் ஜெயித்து நிற்பேன், எப்போதும் உதவி புரிவேன் என்று உறுதியோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு அவர்களுக்கும் இந்த அறக்கட்டளைக்காக நிதி வழங்கிக் கொண்டிருக்கும் சுந்தரமூர்த்தி ஐயா மற்றும் கணேஷ் ஐயா அவர்களுக்கும் முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மோகன் சார் சொன்ன மாதிரி நம்ம அறக்கட்டளையில சொல்லக்கூடிய வார்த்தைகளை சரியான முறையில நீங்க கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் நல்ல முறையில் சரியான முறையில் நாம் பயணிக்க முடியும்.
நிச்சயமாக நல்ல பயன்களையும் நாம் நிறைய வாங்க முடியும் அப்படின்றது இந்த குடியரசு திருநாளில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த அறக்கட்டளையானது நன்கு வளர வேண்டும், நம் மக்களும் வளர வேண்டும். இன்னும் சொன்னேன், இந்த குடியரசு தினம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். இப்ப நம்ம விடுதலை பெற்றது வந்து எப்பன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை தான் பெற்றோம். ஆனா நமக்குன்னு ஒரு சட்டம்லாம் கிடையாது. இந்த குடியரசு தின நாள்ல தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், நமக்குன்னு ஒரு வர சட்டம் வந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு சட்டத்துல ரெண்டாயிரத்தி சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டிசபிலிட்டிக்கு என்னென்ன ஆக்ட் இருக்குது அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. அதனால இன்னும் நாம் சரியான முறையில் பயணிக்கணும். நம்முடைய சலுகைகள் வந்து கொஞ்சம் அரசாங்கத்துக்கு வரக்கூடிய சலுகைகள் கொஞ்சம் கொஞ்சம் குறைந்து இந்த மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ரயில்வே இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சலுகைகள் குறைந்து கொண்டு வருகிறது. அப்ப அந்த டயத்துல நம்ம கொஞ்சம் விழிப்போடு இருந்தோம் என்றால் சொன்னால்தான் நிச்சயமாக நமக்குரிய சட்டங்களை நாம் இன்னும் மீட்டு கொண்டு வர முடியும், நிறைய சலுகைகளை பெற முடியும். எனவே நம்ம சொல்றோம் அப்படின்றதுனால நீங்க யாரும் வருத்தப்படாம நாம் அழைப்பு அழைப்புக்கு இணங்கி அனைவரும் ஒன்று கூடி நிச்சயமாக இந்த அறக்கட்டளையோடு இணைந்தும் நமது ஏதாவது ஒரு போராட்டமோ எதுவோ நடத்தினாலும் கூட, அதாவது நிச்சயமா நம்ம வந்து சண்டைக்கெல்லாம் போக போறதில்லை, நமக்குரிய சலுகைகளை பெற வேண்டும் என்பதற்காக கேட்பதற்கு நாம் அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்று, உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் சரியான முறையில் வருவ வர வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் ஒன்றாக திரளுங்கள். நிச்சயம் நம் நமது பார்வையற்றோர் அன்னை தெரசா அறக்கட்டளையின் தலைவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். நாங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருப்போம் என்று திருநாளில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்டிக்கு கொடுத்த மணிகண்டன் சார் அவர்களுக்கு நாங்கள் உளமாற நன்றி கூறுகிறோம். இந்த குடியரசு திருநாளில் இந்த ஸ்டிக்கானது எங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதில் எந்த வித ஐயமும் இல்லை. எனவே மீண்டும் மீண்டும் நன்றி கூறுகிறோம். வணக்கம்.